இந்த வருஷம் விருச்சக லக்னத்துல பிறக்கிறார். இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சக லக்னத்துல வருது. ராசி மிருக சீட ராசியில பிறக்குது இந்த வருஷம். பாருங்க, கால புருஷனுக்கு 8வது வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் என்ன? குரோதி வருஷம். 60 வருஷத்துல 38வது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. குரோதிலே பேர் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி? மெயினா பாருங்க, ராஜா யாருங்க? செவ்வாயா வர்றாருங்க. விருச்சக லக்னம், அந்த அதிபதியும் செவ்வாய் தான், மிருகசீரிட அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதிகமா என்ன? செவ்வாய் என்ன? நெருப்பு கிரகம், பலமா இருக்குது. எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல. பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள், வேலை போராட்டம், தொழில் பிரச்சனைகள், பூகம்பம், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது, இது எல்லாமே பெய்யாம இருக்குது, எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க. அப்ப போலீஸ், ராணுவம், மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா இருந்தா சாதிப்பாங்க இந்த வருஷம். பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம். அதே மாதிரி பாருங்க, இந்த வருஷம் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு? ராஜா செவ்வாய், சனி பகவான் மந்திரி, இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? 4 கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன். எல்லாரும் அந்த ராசி 4 கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய அம்மன் அருள் டிவியுடைய நோக்கமே. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த meenarasi என்பர்களே, பொதுவாக meenarasi கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. மீனத்துல பிறந்துட்டா அதோடைய குணங்கள், இவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? பயங்கரமான அறிவு சிந்தனை இருக்கும் மீன ராசிக்காரங்கள்ட்ட.
பயங்கரமா அறிவா சிந்திக்கிற கூடிய குணம் meenarasi என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட உண்டு. நல்ல தன்மானத்தோட இருப்பாங்க meenarasi என்பர்கள். நீதி நேர்மையோட வாழக்கூடிய நபர்கள் meenarasi என்பர்கள். ஏன்னா இங்க இவருடைய அதிபதி யாரு? குரு பகவான வர்றார். அப்ப இதுலயுமே ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான் meenarasi என்பர்கள். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய குணம் எடுத்து பார்த்தோம்னா இரட்டை குணங்கள் இருக்குங்கிறாங்க. ஏன்னா இது உபய ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எது மாதிரி யாருக்கிட்ட என்ன மாதிரி அனுகூலமா பழகணும்னு சொல்லி நல்லா சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் தான் இந்த meenarasi என்பர்கள். பொதுவா மீனராசியில பிறந்துட்டா மருத்துவம், மெயினா மருத்துவத்துக்கு meenarasi உகந்த ராசிங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், பூர்வீகத்தை விட்டு வெளியில வசிக்கக்கூடிய நபர்கள், இதெல்லாம் மீனராசியுடைய தொடர்பு வரும். ஏன்னா கால புருஷனுக்கு 12வது ராசி. இது பேரு மோட்ச ராசி. பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய ராசி மீனராசிக்காரங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இதெல்லாம் இந்த மீனராசியுடைய தொடர்பை கொண்டு வந்து காட்டும். இந்த மீனத்துல உள்ளவங்க கண்டிப்பா இந்த தொடர்புல இருப்பாங்க அப்படிங்கிற அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி அதிபதி குருவா வர்றதுனால ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், நல்ல அந்தஸ்து, கௌரவத்தோட இவங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி காட்டுது இந்த மீனராசியோட தொடர்பு. அப்படிப்பட்ட meenarasi என்பவர்களுக்கு வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா நம்முடைய meenarasi என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மீனத்துக்கு எது மாதிரி ஒரு அனுகூலத்தை கொடுக்க போகுது, இந்த வருஷம் எப்படி இருக்கும், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா எடுக்க முடியும்? 4 கிரகத்தை மையமா வச்சு எடுக்கணும். குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது, இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அப்ப மீனத்துக்கு எது மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த போன வருஷம் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடி சோபகிருது வருஷம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுத்துச்சு? 2ல குரு இருந்தார், 2ல குரு இருந்தார், விரய சனி நடந்துச்சு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி பாதியிலே விரய சனி ஆரம்பிச்சிருச்சு. செலவுகள் நிறைய இருக்கும். போன வருஷத்துல நிறைய செலவுகள், வரவை விட செலவுகள், குடும்பத்துல வருமானத்தை விட இன்கம் செலவு சரியா இல்லை, படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள் நிறைய பேருக்கு இருந்துச்சு. கல்விகள் சரியில்லாத அனுகூலம் இருந்துச்சு. ஏன்னா அதுல யாரு இருந்தா அதுக்கு முன்னாடி ராகு வேற இப்ப வந்திருக்காரு.
குரு ராகு சேர்ந்து வேற இருந்துச்சா நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சா கேட்டு பாருங்களேன் meenarasi என்பர்களே. ஆமான்னு சொல்லுவார். ஒண்ணு மருத்துவ செலவுகள், குடும்பத்துல செலவுகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, அந்நியர் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை இடமாற்றங்கள், வேலை ஒரு ஒரு நிதானமான ஒரு வேலை இல்லை. ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுக்கு ரெசியூமே எல்லாம் கொடுத்துருப்பீங்க, ஆனா ஓகே ஆயிருக்காது. இன்னைக்கு நாளைக்கு மேல அந்த வேலையில ஜாயின் பண்ண முடியாது. தொழில்ல ஒரு மந்தமான தன்மைகள், தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு முதலீடு பண்ணிட்டு ஒரு சரியாக அனுகூலங்கள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, காசு பணம் நான் வாங்கி தரேன்னு சொல்லி நீங்க போய் ஜாமீன் போடுறது, அதுல ஒரு சில தடையை பாக்குறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு சில மன வருத்தங்கள் இருக்கிறது. திருமண வாழ்க்கையில ஒரு சரியில்லாத தன்மைகள், இது எல்லாமே நிறைய பேர் பார்த்தாங்க. மெயினா திருமணம் தாமதமாகிறது, கணவன் மனைவி பிரச்சனை, முதல் திருமணத்துல பிரச்சனை, இரண்டாவது திருமணத்துல பிரச்சனை, குழந்தை பாக்கியத்துல ஒரு தாமதங்கள், இடத்துல பிரச்சனை. மெயினா இடத்துல கலகம் வந்துருக்கு. ஏன்னா குரு ராகு அங்கே இருந்துட்டாவே இடம் பணம் இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு தடை இருந்துச்சா கேட்டு பாருங்க meenarasiகளை போன வருஷத்துல ஆமான்னு சொல்லுவாரு. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு meenarasi என்பவர்கள். யாருக்கு ஜாதகத்துல குரு பகவான் சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள்லாம் பணம் ஏமாற்றம் நிறைய பார்த்திருப்பாங்க. தனலாபம் பெருசா இருந்திருக்காது, கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைச்சிருக்காது. இது எல்லாமே meenarasiக்கு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. இனிமேல் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி போக போகுது, குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன விதமான யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்க்கணும். நல்லா பாருங்க. உங்க ராசியில ராகு வந்துட்டாரு. இப்ப எதுல கவனமா இருக்கு? ராகு வந்துட்டாருன்னா ஏதோ மருத்துவம் வருதுன்னு அர்த்தம். ஏதாச்சும் அக்டோபருக்கு போக நீங்க ஒரு மருத்துவ செலவு ஏதாச்சும் பண்ணிருப்பீங்க meenarasi என்பர்கள். மருத்துவ செலவு, விரைய செலவு, ஏதாச்சும் ஒரு செலவை பண்ணிருப்பாங்க meenarasiக்காரங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சுங்க. இது ஏன் நான் எல்லா வீடியும் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்ம உயிர் எங்கேயே இருக்கு, நம்முடைய விதி ஜாதகம் தான் உயிருங்கிறாங்க. இப்ப இந்த உடலை கோச்சார சந்திரங்கிறாங்க. அப்ப பலன்கள் மாறுபடும். இப்ப நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் ஒரே மாதிரி தசாபுத்தி இங்க நடக்காது, எல்லாமே மாறி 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 தனித்தனியா நடக்கும். அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா தானே எல்லாமே அனுகூலமா இருக்கும். இப்ப இந்த வருஷம் பாருங்க, உங்களுக்கு இந்த வருஷத்துல எந்தெந்த கிரகம் எங்க இருக்காங்க பாத்தீங்கன்னா, உங்க ராசியிலே ராகு பகவான், அடுத்து 3ஆம் இடத்துல குரு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வாரு, அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 12ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார். இது இந்த 4 கிரகம் தான் இந்த காலகட்டத்தை செஞ்சது. உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசி உங்க ராசி அதிபதியானவர் வந்து குரு பகவான் 3ஆம் பாவத்துக்கு போறாரு. சுக்கிர பகவான் வீட்டுல போய் நிக்கிறார். அப்ப இது சுக்கிரன் காலபுருஷன் 2வது வீட்டுல போய் குரு இருக்காரா? அப்போ உங்களுடைய எண்ணங்கள் என்ன மைண்ட்ல ஓடும்னா, குடும்பம், வருமானம், இன்கம், இதை பத்தி தான் உங்களோட சிந்தனை எல்லாமே ஓடும். நல்லா பாருங்க, சுக்கிரன் வீட்டுல போய் குரு இருக்காருன்னா ஆசை அதிகமா இருக்கும் இப்ப. ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமாகிறார். இந்த ராகு வேற இருந்துட்டாரா, எதுலாச்சும் நம்ம பெருசா சாதிக்கணும், நம்ம பெருசா வாழணும், எது வந்தாலும் நம்ம சரியா சாதிக்கணும் எண்ணம் தான் உங்க மைண்ட்ல ஓடும். இந்த வருஷம் ஃபுல்லா பாருங்களேன், மீனத்துல பிறந்துட்டா எதுவும் பெருசா நம்ம சாதிக்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வரும். யாரு ஜாதகத்துல ராகு யோகமா இருக்காரோ இப்ப டாப்பான யோகத்துக்கு போவாங்க.
தொழில் பண்றது மிகப்பெரிய யோகத்தை கொண்டாந்து காட்டும் இந்த காலகட்டம் பாத்துக்குங்க. அதுவும் meenarasi என்பது ராகு யோகமா இருக்கணும் ஜாதகத்துல. ஏன்னா உங்களை பிரம்மாண்டப்படுத்தி கொண்டு போவார் இந்த வருஷம் ஃபுல்லா. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா மெயினா பாருங்க, ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் தான் போவார். உத்திரட்டாதியில போயிட்டாருன்னா சனி யோகமா இருந்ததுன்னா லாபம் வருமானம், வெளிநாடு வெளியூர் கரன்சி சூப்பரா இருக்கும். இப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பாக்குறாங்க பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் பாருங்க, இப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய பேருக்கு வரும். 100க்கு 100% கண்டிப்பா வந்தே தீரும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணணும். மூணாம் இடத்துல குரு போயிட்டாருன்னா இங்க சேஞ்ச் ஆயிரும். அந்த பிளான் மைண்ட் செட்ல வந்துடும். சிறு இடமாற்றம் இருக்குது. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்கும். இந்த வருஷத்துல பாருங்க, நிறைய பேருக்கு வேலை ப்ரொமோஷன் ஆகி நல்லா அனுகூலமா போறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும், தடையே கிடையாது. வெளிநாடு வெளியூர்னா நிறைய பேர் போறவங்க போய்கிட்டே இருக்கலாம். அந்த வருஷம் ஃபுல்லா மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் குரு நிக்கிறாரு. 3க்கும் 8 கூடிய வீட்டுலதான் இந்த குரு இருக்கு. அப்ப வெளிநாடு வெளியூர் கரன்சி உங்களுக்கு வரணும். அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகிறவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். இப்ப கட்டுவாங்க வீடு இடம் பூமி. இதுல பிரச்சனை டாக்குமெண்ட் பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த பிரச்சனை இருக்காது. இனிமே புடிச்ச மாதிரி வீடை கட்டுவார். வீடு யோகம் இருக்குது. ஏன் இருக்குது? குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பாருங்க. கார்த்திகை ரோகிணி மிருகசீரிடம், கார்த்திகை சூரியனுடைய கால்கள் நிக்கிறார். அப்ப கடன் வாங்கியாச்சு வீடை கட்டும்பார். கடன் வாங்கியாச்சு வீடை கட்டு. வீடோ இடமோ டாக்குமெண்ட்ல பிரச்சனை சரியாயி வீடு இடம் பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு வரும். காசு பணத்தை இதுலதான் விரயம் பண்ணணும். விரய சனி வந்துட்டாவே ஒண்ணும் பணத்தை இடத்துல பூமியில விரைய செலவு பண்ணணும், இல்ல வீடு இடத்துல பூமியில போடணும். இந்த அமைப்பு உங்களுக்கு வந்துரும் மீனராசிக்காரங்க. அப்ப இடம் வீடு பூமி வண்டி வாகனம் இது எல்லா யோகமும் இந்த வருஷம் சூப்பரா இருக்குது. அப்ப இது எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம் அந்த வருஷம் ஃபுல்லாவே. அப்ப சிறப்பான ஒரு பலனை இப்ப கொடுத்துருவார். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும் இந்த காலகட்டத்துல. பொதுமக்கள்கிட்ட நல்ல ஒரு யோகம் இப்ப இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும். மெயினா படிப்பு கல்வி தாங்க மீனத்துக்கு. இந்த வருஷம் ஃபுல்லா பாருங்க meenarasi என்பவர்கள் எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலும் சரி மீனராசிக்காரர் நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு மதிப்பெண் எடுப்பாங்க. நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவமாக இந்த வருஷம் எல்லாமே சூப்பரா இருக்கும் மீனராசிக்காரங்க. நான் கல்விக்கு சொல்றேன், அனுகூலமா இருக்கும். பெற்றோர் நல்ல பேர் இருப்பாங்க, அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரும் meenarasi என்பவர்களுக்கு. ஏன்னா 3ல முயற்சியில வெற்றியில குரு. அப்ப வெற்றிகள் தேடி தேடி வரும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களும் சரி, இங்கே படிக்கக்கூடிய நபரா இருக்கட்டும், மெயினா மருத்துவ படிப்பு, ஆசிரியர் படிப்பு, கலை சம்பந்த படிப்பு, இது எல்லா படிப்பும் சூப்பரா இருக்கும். அப்ப இந்த யோகம் எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குது. இதான் குரு பகவான் கொடுக்கிறார். குருவுடைய பார்வை பாருங்க, 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பாக்குறாரு. மெயினா திருமணம் படிப்பு ரெண்டுக்குமே ரைட் மார்க் போட்டுரும். மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் வரும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும். இது சக்சஸ். படிப்புகள் மேல் படிப்பு +2 மேல படிக்கிறவங்க, பட்டப்படிப்பு படிக்கிறவங்க, வெளிநாட்டுல படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் யோகம் இருக்கு.
அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. இப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு உண்டு. மீனராசிக்காரங்க அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொல்லி எழுதியே கொடுக்கலாம். 100க்கு 100% மாறாது meenarasi என்பவர்களுக்கு. அப்ப அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, இது எல்லாமே இந்த வருஷம் சூப்பரா இருக்கு. குருவுடைய பார்வை 7, 9, 11 பாக்குறாரு. சூப்பரான யோகம். சனி பகவான் பார்வை பாருங்க, 6ஆம் இடத்தை பாக்குறாரு. உயர் பதவி, மக்களுடைய ப்ரமோஷன், வேலை உத்தியோகம், கடன் பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சரி பண்ணுவீங்க இந்த வருஷத்துல. எவ்வளவு ஒரு கடன் கட்டுமே அந்த கடனை இப்ப குறைப்பீங்க இந்த வருஷத்துல. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் பாருங்க, தைரியமா பண்ணுங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் நிறைய ஒரு தொழில நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. ஏன் தொழில் பண்ணுவீங்க? தொழில்கார அதிபதி யார்? குரு தானே. அவர் தான் வெற்றியில போய் உட்காந்துருக்காரு. அப்ப வெளிநாடு வெளியூர்ல போய் தொழில் பண்றவங்க, இங்க தொழில் பண்றவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த வருஷத்துல கண்டிப்பா இருக்கும். அப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார் இந்த வருஷத்துல. அதே மாதிரி தந்தையோட சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி இந்த வருஷத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் மீனராசிக்காரங்க. யாருக்கெல்லாம் சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்கா எல்லாத்துக்கும் யோகம். சனி பகவான் நல்லா இல்லைன்னா இங்க ஒரு சில தடைகளை கொடுப்பார் இந்த வருஷத்துல. அடுத்து பாருங்க, லாப வருமானம், லாட்ரி யோகம். நிறைய பேர் நம்ம ஜாதகம் மாதிரி கேட்கிற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்ல யோகம் வரும். மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நம்ம நல்லா இருக்கும். கல்வித்துறை சூப்பரா அனுகூலத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர் வருமான இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும் இந்த வருஷத்துல பாருங்க. வெளிநாடு கரன்சி, வெளியூர் கரன்சி எல்லாமே சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் இதுல முதலீடு பண்றாங்க பாருங்க, இவங்கெல்லாம் பாருங்க நல்ல லாபங்கள் இந்த வருஷத்துல கண்டிப்பா இருக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல. ஏன்னா மீனராசிக்காரங்க நிறைய பேர் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இது எல்லாமே பாருங்க இந்த வருஷம் அழகா கொண்டு போவார். மெயினா மருத்துவத்துறையில நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாங்க பாருங்க, மண் மனை வாங்கி விற்கிறாங்க பாருங்க, கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே யோகம் சூப்பரா இருக்கும். மெயினா நகைக்கடை வச்சிருக்காங்க பாருங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் சூப்பரா கொண்டு போகும். அப்ப கமிஷன், ஆசிரியர் தொழில் இது எல்லாமே நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. அப்ப இதுல எந்த ஒரு தடையுமே இந்த வருஷம் காட்டவே இல்லை பாருங்க. சனி பகவானும் ராகு கேது ரெண்டுமே நல்லா இருந்தா இன்னும் கேது பாருங்க நிக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தனத்துல போறாருங்க, 5ஆம் வீட்டு விசாரத்துல. அப்போ நிறைய பேருக்கு பாருங்க எதிர்பாராத ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு ஐஸ்வர்ய யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும் இந்த வருஷத்துல மட்டும் பாத்துக்கணும். தொட்டது எல்லாமே தூங்கக்கூடிய நேரம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. அப்ப எந்த ஒரு தடையும் இல்லை. யாருக்கெல்லாம் சாதகத்துல ஏழரை சனி இல்லாம நல்லா ஏழரை சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா நான் சொன்ன யோகம் எல்லாமே வாரசப்படியே அப்படியே ஆறு அப்படியே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்ப இதுல நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது புரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பொறுமையான குணம் இருக்குங்க. இவங்க இதுலயுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இதுல பிறந்துட்டாவே, புரட்டாதில பிறந்துட்டா தன்மானம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தொழிலை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுடைய கேரக்டர் நம்ம சொந்த கால சொந்த முயற்சியில நிக்கணுங்கிற எண்ணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க எதுலையுமே பாருங்க, ஒரு தன்மானம், ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோட இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, இந்த வருஷம் எல்லாமே பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அவர் போய் பாருங்க, உங்களுக்கு நேரா போய் மூன்றாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப உங்க சிந்தனை எல்லாம் என்ன ஓடும்? எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டு உங்களுக்கு ஓடிடும். எடுத்தோட முதல் பலன் வந்து யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ அந்த கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ற அனைவருக்கும் பாருங்க, அரசாங்க வேலை இனிமே கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். மெயினா சொந்த தொழில் பண்றாங்க பாருங்க. புரட்டாசில தொழில் பண்றவங்க ஜாத தசாபதியை பார்த்து கரெக்டா புரட்டாசில தொழில் பண்ணுங்க, சூப்பரான யோகம் இருக்கும். குருவுடைய பார்வை 3, 7, 9, 11 நல்லா பாருங்க. அவர் மூணாம் இடத்துல இருந்து 7, 9, 11 பாக்குறாரு. அப்ப தொழில் இல்லாம வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பாருங்க, எதிர்பார்த்ததை விட இந்த வருஷம் புரட்டாசில பிறந்தது கணவன் மனைவி சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்காதாலும் திருமணம் முடிஞ்சிடும் இந்த வருஷத்துல. யாரெல்லாம் திருமணம் தாமதப்பட்டு தேர்ந்து பாருங்க, திருமணத்துல தடை, பிரச்சனை, கலகம், போட்டி, போராட்டம் தடையா இருந்துச்சு பாருங்க. இந்த தடை இனிமே இருக்காது. திருமண தடை நீங்கி நல்லா சந்தோஷமா சுகபோகமாவாங்க. மெயினா படிப்பு கல்வி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி புரட்டாசில பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். கல்வி ஞானம், கமிஷன் ஏஜென்சி இந்த வருஷத்துல பண்ணக்கூடிய புரட்டாசில பிறந்தவங்களாம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் இந்த பிசினஸ் எல்லாம் சூப்பரா யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப இந்த புரட்டாசில பிறந்தவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் பொன்னான ஒரு வருஷமா வரும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே நல்ல யோகமான டைமை இந்த வருஷத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எல்லாமே நல்லா இருக்கும். சகோதர சகோதரி டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரி பண்ணுவார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகமும் சூப்பரா வரும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க தாங்க ரொம்ப துன்பம் பட்டவங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய தடை, தாமதம், வம்பு வழக்கு எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா இவங்க தான். நிறைய செலவு கடுமையா இருந்திருக்கும். பண விரயம், தன விரயம், இது எல்லாமே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சரியான ஒரு யோகம் இதுக்கு முன்னாடி கொடுக்கல.
எல்லாமே செலவா கொண்டாந்து வச்சார். ஆனா இப்ப செலவை கொடுப்பாருன்னா செலவை கொடுக்க மாட்டார். செலவை விட வரவு இந்த வருஷம் வரும். சனி பகவான் டாப்பா இருக்காரு பாருங்க. சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பாருங்க. அதாவது குருவோட சாரத்துல போறதுனால இங்க உங்களுக்கு பலம். அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி ஆகும். தொழில லாபம் இருக்கும். இரும்பு தொழில் நல்லா இருக்கும், நெருப்பு சம்பந்த தொழில் நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் இன்ஜினியர், மருத்துவம், இது எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க இந்த வருஷத்துல. அப்ப கல்வி ஞானம் அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த வருஷத்துல. நல்லா பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். இடம் விட்டு இடம் போவாங்க, வெளியில போவாங்க, வெளிநாடு போவாங்க, வீடு கட்டுவாங்க, வண்டி வாங்க, வாகனம் வாங்க, ஏதாச்சும் ஒரு சுப வரைய செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த வருஷத்துல. அப்ப இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான டைம் அந்த வருஷம் வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை வச்சுப்பாங்க, மருத்துவ சொல்லணும் இருக்காது. மருத்துவ சொல்ல குறைஞ்சு நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் கால் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமேல் அந்த தொந்தரவு இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க. அடுத்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இதுலயுமே புத்திசாலி குணம் இருக்கும். இதுலயுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, இதுலயுமே ஒரு புத்திசாலியா டேலண்டான ஒரு குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. உங்க கமிஷன் ஏஜென்சி, வண்டி வாகன பிசினஸ், கணவனுடைய ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கணவன் மனைவி எல்லாமே நல்லா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே வெற்றியா வரும். இனிமே தனலாபம் பயங்கரமா இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு பாருங்க. வருமான இன்கம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா போகும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல எல்லாமே ஒரு வெற்றியா அந்த வருஷம் தான் வருது உங்களுக்கு. ரேவதியில பிறந்தவங்களுக்குலாம் இந்த நேரம் ஒரு பொன்னான நேரமா அந்த வருஷம் சூப்பரா இருக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில லாபம் இருக்கும். தொழில பயங்கரமா லாபம் இருக்கும். எழுத்துத்துறை, பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ள நபர்கள், தொழில லாபம் எல்லாமே பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த வருஷத்துல. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த யோகம் எல்லாமே நிறைய விஷயத்த நம்ம பண்ணிக்கலாம் இந்த வருஷத்துல. நண்பர்கள் பழக்க வழக்கம் பிரம்மாண்டா இருக்கும்.